அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் வந்து அடுத்தடுத்து புதுவிதமான பல சட்டங்களை வந்து இயற்றிக்கிட்டா இருக்காங்க. சில சட்டங்களுக்கான அபராத தொகையை அதிகமாகவும் படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது என்ன, இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போயா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்களை கூட மில்லியன் கணக்கில் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மக்கள் அதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில சின்ன விஷயங்களுக்கு அதிகமாக அபராதம் விதிக்கக்கூடிய விஷயங்களும் வரப்போற சில சட்டங்களை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு போச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டம், நிகழ்வுகளை பற்றி நம்ம சேனல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் 1 முதல் சவுதி அரேபியாவில் வர்றவங்களா இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவிலேருந்து போகிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் தூக்க மாத்திரை அதிகமாக எடுக்கிறீங்க, உங்களுக்கு டிப்ரெஷனுக்காண்டி நீங்கள் ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க, போதை, அதாவது குறைந்த போதை தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க, சைக்கோட்ராபிக் இந்த மாதிரி மூலப்பொருள் உள்ள ஏதோ ஒரு மாத்திரை நீங்க சாப்பிட்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த மாத்திரையை நீங்க சவுதி அரேபியாக்குள்ள கொண்டு வரையில கண்டிப்பா SFDA இருந்து நீங்க அனுமதி வாங்கியே ஆகணும்னு சொல்லி சவுதி துறைமுக ஆணையம் வந்து கட்டளையிட்டு இருக்காங்க. இது நவம்பர் 1 முதல் அமலுக்கு வருது. அதனால நீங்க இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்ற மனநல சம்பந்தமான மாத்திரை நீங்க சாப்பிட்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க முன் அனுமதி வாங்கிட்டு தான் வரணும். இல்லாத பட்சத்துல உங்களை கைது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால பாதுகாப்பா எடுத்துக்கோங்க. சவுதி அரேபியாவில் கிழக்கு மாகாணத்துல தாங்க நேபாள நாட்டை சேர்ந்த ஒருத்தரை வந்து சுற்றுத்துறை அதிகாரிகள் வந்து அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னா, காங்கிரீட் வீடு கட்டத்துக்கு பயன்படுத்துற காங்கிரீட்டை வந்து ஒரு பொதுவான வெளியில வந்து அவர் கொட்டியிருக்காருங்க. இது ஒரு சாதாரண விஷயம் தான், மீத இருக்கிற காங்கிரீட்டை வண்டியில இருந்து கொட்டிட்டு போயிருக்காரு நம்ம நினைக்கலாம். ஆனா அதுக்கு அவரை அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சது இல்லாம சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து சட்டத்துக்கு விரோதமான செயல், இது சுற்றுச்சூழல் இதனால பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி இது போன்ற செயல்களில் இனி ஈடுபடுறவங்களுக்கு 10 மில்லியன் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே, இது சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்து செய்யற சிறிய சிறிய விஷயங்கள் கூட நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால பாதுகாப்பா இருந்துங்க.